மேசராசி. இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான நாளாக அமைகிறது. நீண்ட நாட்களாக ஆழ்ந்து நினைத்து கொண்டிருக்கும் புதுமையான வியாபார எண்ணம் செயற்படுத்தும் உத்வேகத்தை காணலாம். எதையோ ஒன்று பற்றி முடிவு எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். அதனால் நிலைப்பாட்டிற்கு வர முடியாமல் இருக்கும். நடவடிக்கைகளின் வேகத்தை குறைத்து தன்னை அமைதிப்படுத்தவும். தொழிலில் போட்டி மலிந்ததாக இருக்கலாம். இரண்டு நாட்களுக்கு வெளியூர் பயணம் செய்ய நேரிடலாம். பெண்கள் குறிப்பாக கோபத்தையும் கேலி செய்வதையும் தவிர்க்கவும். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்களுக்கு அறிவுரை கூறும் நாளாக அமைகிறது. உங்கள் காளையின் வலிமையை அறிந்தாலும் அதற்கு பிடிவாதமும் உண்டு என்பது தெரிந்த விஷயம். இது உங்களுக்கு நேர்மாறாக அமைந்திருக்கிறது. அதை புறக்கணித்து மற்றவர்களின் பேச்சின் நோக்கத்தையும் கவனிப்பது நல்லது. இன்று நீங்கள் புத்திசாலிதனமாக பேசி பரிசும் பெறலாம். உங்களது மென்மையான பேச்சால் கோபித்துக் கொண்ட நண்பர்களும் விட்டுக் கொடுப்பார்கள். இதை போல் உடன் பிறந்தவர்கள் மற்றும் பிரியமானவர்களுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அடம்பிடிப்பதால் உங்கள் வழியில் வரும் சிறப்பான வாய்ப்பு கைவிட்டு போய்விடலாம். இன்னும் ஒரு தடங்களும் இருக்கலாம். இருமனப் போக்குடையதாக தோன்றாலும் ஒருமனதாக எந்த முடிவும் எடுப்பது நினைவு கட்டிடம் போல் இருக்கலாம். ஆகையால் நிதானமாக இருக்கவும். புதிதாக எதுவும் ஆரம்பம் செய்ய வேண்டாம். மிதுன ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை தரும் நாளாக அமைகிறது. உங்கள் முகத்தில் இருக்கும் சிரிப்பு ஆயிரம் மனதை பிரகாசிக்கும் எனலாம். இன்றைக்கு கம்பீரமான உடல் மற்றும் மன இன்பம் உடையவராக இருப்பீர்கள். குடும்பத்தினருடன் அருகில் உள்ள உணவகத்திற்கு செல்லவும். பிரியமானவர் உங்களுக்கு பரிசு கொடுக்கலாம். ஒரு நேர்மாறான உணர்வுகள் இன்றைய எழில் மிகுந்த நாளை பாதிக்காது பார்த்து கொள்ளவும். இன்று செலவுகள் அதிகரிக்கலாம். கடகராசி. இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சி செய்யும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு ஏற்படும் கவலையால் கஷ்டப்படுவீர்கள். மிகவும் முக்கியமான முடிவு எடுக்க முடியாமல் அதிக கடினத்தை தரலாம். இரண்டு வேலையின் மீது விருப்பத் தேர்வு செய்வீர்கள். இந்த குழப்பம் உடல் மற்றும் மன அமைதியை பாதிக்காது பார்த்து கொள்ளவும். பணியார்களுடன் வெறுப்பாக பேசுவீர்கள். இன்று அலுவலகத்திற்கு தாமதமாக செல்லவும். உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்தவும். சிம்மராசி. இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பமான நாளாக அமைகிறது. உறுதியான முடிவெடுப்பதில் இன்று உங்களுக்கு தடங்கள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. புதிதாக எதுவும் ஆரம்பிக்க சரியான நாள் இதுவல்ல. ஆழ்ந்து சிந்தித்து முடிவு செய்யவும். கொண்டாட்டத்திற்கு தோழியிடமிருந்து கிடைக்கும் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவும். அதனால் தாங்கள் லாபம் கிடைக்கலாம். அதேபோல் நண்பர்களுடன் செல்லும் உல்லாச பிரயாணலாம். இந்த சமயம் வியாபாரம் மற்றும் பண விஷயத்திற்கு அதிர்ஷ்டம் உள்ளது. கன்னிராசி. இன்றைய நாள் உங்களுக்கு ஆச்சரியமான நாளாக அமைகிறது. கன்னி பெண்களுக்கு எதிர்பாராத விதமான சந்திப்புகள் ஏற்படலாம். எது இன்று வரை ஒளிக்க வைக்கப்பட்டிருந்ததோ அதை இப்பொழுது பெருமையுடன் உலகத்திற்கு காட்சியளிக்கலாம். தொழிலாளிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு ஏராளமான வாய்ப்புகள் அமையும்.
கூட்டு தொழில், மதிப்பிடுதல், பதவி உயர்வு போன்றவை இன்று நடக்கலாம். உயர் அதிகாரிகள் உங்களை புகழ்வதால் மகிழ்ச்சியடைவீர்கள். அப்பாவிடமிருந்தும் சேரும் வாய்ப்புள்ளது. உடல் நலம் நன்றாக இருக்கும். குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கையில் ஆர்வமாக இருப்பீர்கள். மனைவியுடன் செய்யும் ஆலோசனை உங்களுக்கு பலன் அளிக்கும். நிர்வாக அலுவலக வேலை இன்று சுலபமாக முடியும். துளாராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாள் ஆக்கபூர்வம், இலக்கணம் மற்றும் அறிவார்ந்த பின்பற்றுதலுக்கு சாதகமாக அமையலாம். உங்கள் ஈடுபாடும் அதே திசையில் இருக்கும். எந்தவிதமான ஆழமான புத்திசாலி ஆலோசனைகளும் உங்களை ஆர்வமாக்கலாம். உங்கள் புதுமையான எண்ணத்தை வடிவம் கொடுக்க ஈடுபடுவதற்கு ஏற்ற சமயம். இதன் மூலம் தாங்களும் அடையலாம். ஆனால் பொறாமையாளர் மற்றும் பெயரை கெடுக்கும் விரோதிகளிடம் கவனமாக இருக்கவும். அவர்கள் உங்களை வாக்குவாதத்தில் ஈடுபடுத்துவார்கள். ஆனால் கவலை வேண்டாம், வலிமை இருப்பதால் தாங்களால் இதை சுலபமாக கடந்து செல்ல முடியும். நண்பர்களுடன் புனித யாத்திரைக்கு செல்ல திட்டமிடலாம். விருச்சிக ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் இரும்பு என்றால் அவர்கள் காந்தம். யாவருமோ எதுவோ நீங்கள் வசப்படலாம். இந்த விதமானங்களையும் கட்டுப்படுத்தி வைப்பது நல்லது. பேரழகியான செயலாளியை நியமிக்கும் முன் நன்றாக ஆலோசனை செய்யவும். இணையதள முகப்புத்தகத்தில் உள்ள நண்பருடன் தொலைபேசியின் எண்களை பரிமாறாமல் இருப்பது நல்லது. நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். நெறியற்ற திட்டங்களை முறைப்படுத்துவதால் ஏற்படும் பண இழப்பு ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும். அதிகமான கோபத்தை கட்டுப்படுத்த யோகாசனம், உடற்பயிற்சி, தியானம், பிரார்த்தனை போன்ற செயல்களில் ஈடுபடவும். தனுசு ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. உபசரிப்பு மற்றும் சிறந்த உணவால் தன்னை மகிழ்ச்சிப்படுத்தலாம். அது கொண்டாட்டம், மனுறுதி போன்ற உல்லாச பயணம், அபூர்வமான பயணம் மற்றும் வணிகம் எதுவாகவும் இருக்கலாம். கொப்பளிக்கும் மகிழ்ச்சி உங்கள் ரசனையுள்ள ஆடை மற்றும் வெவ்வேறான சுவையான சாப்பாட்டிலும் பிரதிபலிக்கும். வேறுபாடான கலாச்சாரத்தில் சேர்ந்த ஒருவருடன் சொக்க வைக்கும் சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஆக்கபூர்வம் மற்றும் இலக்கண பின்பற்றுதலுக்கு உகந்த நாளாகும். மகர ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது. நீங்கள் கடினமாக உழைத்து மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தீர்கள். இப்போது அதன் பலத்த வெகுமதி கிடைக்கும் சமயம். வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று ஆராய்த்து கொண்டிருந்தால் இதைவிட அற்புதமான நேரம் கிடைக்காது. எல்லா பக்கத்திலிருந்தும் ஆதரவு கிடைக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது சாதகமாக அமையும். செலவு பெருகினாலும் வரவும் அதனுடன் பெருகும். ஆகையால் இரண்டும் சமமாக இருக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு எதிரிகளிடம் வெற்றி மற்றும் உடல் நலம் சந்தோஷத்தை அளிக்கும். கும்பராசி, இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பமான நாளாக அமைகிறது. இன்றைக்கு புதிதாக எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். தயக்கமுள்ள மனநிலை உள்ளதால் இருமனப்போக்காக தோன்றலாம். உறுதியான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கலாம். இந்த பெண்கள் பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும்.
அதிருப்தியை வெளிப்படுத்துவதை தடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் மனதை கவலைப்படுத்துவதால் பயணத்தை தவிர்க்கவும். என்று செலவுகள் அதிகரிக்கும். சிறிய செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். மீன ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். குடும்பத்தினருடன் முரண்பாட்டில் ஈடுபடுவீர்கள். அதன் விளைவு தன்னை ஒவ்வாதவர் போல தோன்றலாம். உடல் மற்றும் மனநலத்தில் கவனம் செலுத்தவும். உறக்கமின்மையால் நீங்கள் இன்று ஓய்வு, உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்யலாம். உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். அது பொறாமைப்படும் தோழியாகவும் இடக்குமுடக்கான மாமியாராகவும் இருக்கலாம். அவர்களிடமிருந்து விலகி இருக்கவும். சமூகம் மற்றும் பொருள் பற்றிய விஷயங்களில் தோல்வி அடையலாம். தொழிலாளிகள் உத்தியோகத்தில் பாதுகாப்பு இல்லாதலால் கவலைப்படலாம். இடம்பெயரா சொத்துகளின் பொருள் மற்றும் சட்ட அடையாள சீட்டுகளின் மேல் கவனம் செலுத்தவும்.